Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கோயிலுக்கு எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரா வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம முத்து, சக்திவேல் இவங்களோட குடும்பம் வந்து இறங்கிடுச்சு. அங்க வச்சிருக்கிற கட் அவுட், அதாவது நம்ம குமாரவேல் தான் வச்சிருக்காப்லையாட்டுக்கு. அந்த கட் அவுட்டை பார்த்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு, நீயே இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாடா அப்படின்னு கேட்டு பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆப்போசிட்லயே இன்னொரு கட் அவுட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ரெண்டு கட் அவுட்டாடா வச்ச வைக்கிற அப்படின்னு கேட்குறப்ப, இல்லப்பா இது நான் ஒரு கட் அவுட் தான்ப்பா வச்சேன், இது வேற யாரோ வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, யாராச்சும் பங்காளிங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட் அவுட்டையும் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அது வேற யாரும் இல்லை, நம்ம பாண்டியன் குடும்பத்தோட கட் அவுட்டு தான். அதை பார்த்த உடனே இங்க சக்திவேலுக்கு பயங்கரமான கோபம். போய் அதை கிழிச்சு போடுறா அப்படின்னு சொல்றப்ப பாட்டி இருந்துக்கிட்டே நீ இப்படிலாம் பண்ணுனா நான் திருப்பி வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்னு சொன்னதுனால வேற வழியே பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவங்க வச்சா வச்சுட்டு போகுது, நம்ம கோயிலுக்கு போவோம், கட் அவுட் வைக்கிறதுலாம் என்ன இருக்கு, அது என்ன கொஞ்ச நேரம் தான் வைப்பாங்க, நம்ம சாப்பாடு போடுறது தான், வர்றவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டால் அதை தான் நம்ம பேசுவாங்க, அதில் நம்ம அடிச்சுக்க கூடாது, நம்ம வந்து நம்ம தான் டாப்பில் வரணும் அப்படின்னு முத்துவேலு சக்திவேலுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம மீனாவோட அம்மா அப்பா காரில் வந்து இறங்குறாங்க. இந்த தங்கமயிலோட அப்பா மட்டும் கதிரோட காரில் வந்து இறங்குறாப்புல. இப்போ இவங்க கிஃப்டோட வராங்க. ஆனால் இவர் வெறும் கையை வீசிக்கிட்டு வராப்புல. வந்துட்டு சும்மா இல்லாமல் தற்பெருமை பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு இந்த ஆள் அள்ளி விடுறாரு அப்படின்னு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வெளிக்காட்டிக்காகாம அப்படியா இப்படியா அப்படின்ட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஆனால் வந்து நம்ம பாண்டியன் குடும்பம் வரவே இல்லையாட்டுக்கு. ஸோ லேட் ஆகிக்கிட்டே இருக்குது. இங்கே கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பூஜையை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்க, ஆனால் இன்னும் பாண்டியன் குடும்பம் வராததுனால பாட்டி அவங்க வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பாண்டியன் குடும்பமும் இப்போ ஒரு பெரிய வேனில் வந்து எல்லாருமே இறங்குறாங்க. இறங்கி வந்த உடனே அங்கே வச்சிருக்கிற கட் அவுட்டை தான் பார்க்குறாங்க. கட் அவுட்டில் எல்லாருமே வந்து ஜோடி ஜோடியாக நிற்கிறாங்க. இந்த கட் அவுட்லாம் எப்படா வச்ச, நாங்களாம் சேர்ந்து ஃபோட்டோவே எடுத்துக்கலையே அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே கிராஃபிக்ஸ் தான் அப்படின்னு கதிர் சொல்ல, இன்னும் நிறையா விதவிதமாக அசத்த போகிறாரு பாருங்க அப்படின்னு ராஜி சொல்ல, என்ன கொழுந்தனாரே என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, போக போக நீங்களே பார்ப்பீங்க பாருங்க அப்படின்னு சொல்ல அப்படியே கலகலப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லாருமே உள்ளார போகலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது, இருங்க அப்படியே இருங்க, நான் மேளத்தை அழைச்சிக்கிட்டு வந்துடுறேன், மோளத்தை அடிச்சுக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பயங்கர கிராண்டாக இவங்க என்ட்ரி கொடுக்க போகிறாங்களாட்டுக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.